தேனி மாவட்டத்தையும் இடுக்கி அணையையும் நமது முல்லைப்பெரியார் பென்னிக்குக் அணையையும் சுக்குநூறாக்கிவிடும் என்ற ஆபத்திலிருந்து அதை தடுத்து நிறுத்துவதற்காக நியூட்ரினோ நடைப்பயணத்திலும் இப்படி ஏழு நடைப்பயணங்கள், முதல் முதலில் தொண்ணூற்றி நா நாலில் ஏழு நடைப்பயணங்களை ஏறத்தாழ ஆறாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் நான் தோழர்களோடு நடந்திருக்கிறேன். எந்த இடத்திலும் நான் வாகனத்தில் ஏறி செல்ல மாட்டேன். இரவு எந்த இடத்திலே நிறுத்துகிறோமோ மீண்டும் காலையில் தங்குமிடத்திலிருந்து அதுவரை நடந்து வந்துதான் நான் சென்றிருக்கிறேன். அதில் பங்கேற்கிற இளைஞர்களை, மாணவர்களை, தொண்டர்களை வார்ப்பித்திருக்கிறேன், பக்குவப்படுத்தியிருக்கிறேன். மது போதைக்கு அடிமையாகி விடாமல் அவர்களை தடுத்திருக்கிறேன். பெற்றோர்களுக்கு அவர்கள் மரியாதை கொடுத்து, ஆசிரியர்களுக்கு மரியாதை கொடுத்து அவர்கள் நடந்து கொள்ள வேண்டும் என்பதையெல்லாம் ஒவ்வொரு கட்டத்திலும் சொல்லி அது வெற்றி பெற்றிருக்கிறது. ஆனால் தற்போதைய தமிழ்நாட்டு சூழ்நிலை அபாயகரமாக இருக்கிறது. எதிர்காலத்தை பற்றிய அச்சத்தை தருகிறது. கடைசியாக கோவை மாநகரில் ஒரு இளம் பெண்ணை, அந்த பெண் நேசித்த ஒரு இளைஞனோடு அமர்ந்து பேசிக் கொண்டிருந்த இடத்திற்கே நான்கு பேர் சென்று அந்த இளைஞனை அடித்து விரட்டிவிட்டு அந்த பெண்ணை நார் நாராக நாசப்படுத்திய கொடுமையை பத்திரிகையில் படித்தே அதிர்ந்து போன நான், தனியாக வேலைக்கு போய்விட்டு இரவு வேளைகளில் வருகிற பெண்கள் அல்லது உறவினர் வீட்டுக்கு போய்விட்டு வருகிற பெண்களை தனியாக பார்த்தால், அவர்கள் நின்று கொண்டோ நடந்து கொண்டோ செல்வதை பார்த்தால் எனக்கு ஏற்படுகிற கவலையும் பயமும், இந்த நேரத்தில் போதையிலே வருகிற நால்வர் மோட்டார் சைக்கிள்லையோ கார்லையோ உடனே அவர்கள் இரையை கண்ட பருந்து பாய்ந்து தூக்குவதைப் போல அந்த இளம்பெண்ணை தூக்கி சென்று நாசப்படுத்துவது அன்றாட நிகழ்வாகி வருகிறது. இருபத்தி நாலு மணி நேரத்திற்குள் இந்த கடைசியாக நான் குறிப்பிட்ட சம்பவத்தில் ஈடுபட்ட கொடும் குற்றவாளிகளை காவல்துறை கைது செய்தது. நடந்து முடிந்த பிறகு காவல்துறை கைது செய்தது. சரி, காவல்துறையினுடைய கடமை உணர்ச்சியை நினைவூட்டுவதாக இருந்தாலும் வருமுன் காப்பதுதான் இப்படிப்பட்ட அபாயங்களிலிருந்து தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியும் என்ற வகையில்.